இன்னைக்கு காலையில் ஆஃபீஸ்க்கு போனதும் எத்தனை ஆர்டர் வந்திருக்குதுன்னு பார்த்தேன். ஒரு இரநூத்தி ஐம்பது ஆர்டருக்கு மேலேயே வந்திருந்தது. கொரியர்காரங்க ரெண்டு மணிங்கும் பொழுது கொரியர் எடுக்கிறதுக்கு வந்துருவாங்க. அதுக்குள்ள எல்லா ஆர்டரையும் பேக் பண்ணி அனுப்பணும். ரெண்டு மூணு மணி நேரத்தில் எல்லா ஆர்டரையுமே பேக் பண்ணிட்டோம். பேக் பண்ணி வைக்கிறதோட மட்டும் இல்லாமல் கிராஸ் செக்கும் எப்பவுமே பண்ணி வச்சுடுவோம். ரெண்டரை மணி ஆகும் பொழுது எல்லா பேக்கிங்குமே முடிச்சிட்டோம். சரி சாப்பிடலான்னு வீட்டுக்கு வந்தேன்.
ஏங்கம்மா காலையிலிருந்து ஆஃபீஸில் வேலை செஞ்சு எவ்வளோ டயர்டாக இருக்கீங்க, ஆனால் முகம் மட்டும் எப்படிங்கம்மா இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது?
அது எப்படின்னா சன்சி, என்னோட நைட் கேர் ரொட்டீன் நான் எப்பவுமே ஸ்கிப் பண்ண மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நான் ரெகுலராக யூஸ் பண்ற டெர்ம்டாக்கோட two percentage kojic acid night cream. இதுல நியாசினமைட் ஆல்ஃபா அர்பின் இருக்கிறதால நம்மளோட ஸ்கின்னை நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும். இந்த டெர்ம்டாக்கோட நைட் கிரீம் ரெகுலரா யூஸ் பண்றதால நம்மளோட under eye dot dark spots, pigmentation இது எல்லாத்தையும் ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது. என்னதான் நான் மார்னிங்ல இருந்து நைட் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு படுத்தாலும் இந்த ப்ராடக்ட்டை ரெகுலரா நான் டூ வீக்ஸா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோட ஃபேஸை பாருங்க, சூப்பரா க்ளோயிங்கா இருக்கு. காலையில எந்திரிச்சதுமே எனக்கு ஒரு கிளாசி ஸ்கின் லுக் கிடைக்குது. இந்த ப்ராடக்ட் பர்பிள் டாட் காம்ல கூட அவைலபிளா இருக்குது. அப்படி இல்லைன்னா ஸ்கிரீன்ல தர இந்த கியூஆர் கோடை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கேன் பண்ணியும் கூட பை பண்ணிக்கலாம். நீங்க சென்னை அண்ட் பெங்களூர்ல இருந்தீங்கன்னா வித்தின் த்ரீ ஹவர்ஸ்லயே உங்களுக்கு டெலிவரியும் கிடைச்சிரும்.